ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான chutney ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த chutney நீங்கள் ஒரு முறை உங்கள் வீட்டில் செஞ்சிட்டிங்கன்னா மறுபடியும் நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரி செய்வீங்க. டேஸ்ட்டு அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க அதை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைமாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். beetroot எடுத்துக்கோங்க. இந்த சைஸ் beetroot வந்து நான் ஒன்று எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்லா தோலில் சீவிட்டு நம்ம வந்து துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த இதில் வந்து நம்ம திருவிக்கலாம். இந்த chutney செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. நமக்கு பத்து நிமிஷத்தில் நம்ம வந்து chutney செய்யலாம். பத்து நிமிஷம் கூட ஆகாது, நம்ம செஞ்சிடலாம். நமக்கு உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்து. நம்ம ஈஸியாக சீக்கிரமாக நமக்கு வேலை முடியும். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. நான் காஞ்ச மிளகா நான் அஞ்சு மிளகா சேர்க்குறேங்க. இந்த மிளகா வந்து எங்களுக்கு காரம் கம்மியாக தான் இருக்குது, அதனால் நான் அஞ்சு மிளகா சேர்க்குறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு அந்த மிளகாவோட கலர் மாறாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேங்க. இதை அடுப்பு சிம்மிலே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து உள்ளே வேக வேகமாக வச்சிட்டிங்கன்னா உள்ளே வே வதங்காமல் இருக்கும், பச்சை வாசனை அடிக்கும். சிம்மிலே வச்சு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் கொத்தமல்லி விதை இருக்கு இல்லைங்களா, அது வந்து நான் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்திருக்கேன். ஜீரக கால் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. ரெண்டு சேர்த்து நமக்கு நல்லா அப்படியே பொரிஞ்சு வரும். வந்ததையும் நம்ம புளி வந்து இந்த சைஸ் எடுத்துக்கலாங்க. ஒரு beetroot டுக்கு இந்த சைஸ் புளி சரியாக இருக்கும். அதையும் அதிலே போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதங்கினதையும் நான் அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேங்க, துருவிட்டு அதை நம்ம சேர்த்திக்கலாம். தேங்காயோட அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. அதே கடாயில் நான் இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம துருவி வச்சுருக்கோம்ல beetroot, அதை சேர்த்திக்கிறேன். பீட் beetroot டில் வந்து நமக்கு பச்சை வாசனை இல்லாத அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அந்த ஈரப்பதம்லாம் இல்லாமல் நமக்கே ஒரு மாதிரி ட்ரை ஆன மாதிரி தெரியும். அந்த மாதிரி வந்துருச்சுன்னா நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. நமக்கு நல்லா ஆறட்டும். ஆறுனதையும் நம்ம chutney அரைச்சிக்கலாம். இந்த beetroot chutney வந்து ரொம்பவும் நல்லா இருக்குங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வீட்டில் யாராவது beetroot சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை chutney செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக நாங்கள் அடுத்த டைம் இந்த மாதிரி chutney செஞ்சு கொடுன்னு அவங்களே கேட்பாங்க.
இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த beetroot chutney வந்து நம்ம இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கலர்ஃபுல்லாக இருக்கனால நம்ம குழந்தைங்கள தான் விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க லஞ்ச் பாக்ஸ் கூட நம்ம மினி இட்லி செஞ்சு இந்த chutney போட்டு நம்ம அப்படியே பிரட்டி கொடுத்தோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து நான் தாளிச்சிக்கிறேன். இந்த beetroot chutney உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். நாங்கள் போடுற ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.